முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவசக்தியின் உருவமாகவும் குருவிற்கெல்லாம் மேலான குருவாகவும் உலகத்தை படைத்த தன் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் என்றும் சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். திருப்புகழில் அருணகிரிநாதர் முருகா என்ற நாமத்தை ஒரே ஒரு முறை சொல்பவர்களுக்கு பல பிறவிகளாக தொடர்ந்த துன்பம் வினைகளும் இனி வரப்போகும் துன்பங்களும் ஓடிவிடும் என்பார். நாம் மனதார முருகனை நினைத்து வழிபட்டால் நம் பிரச்சனைகளை தீரவே தீராது என்ற பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் அந்த முருகப்பெருமான். நாம் சொல்லும் மந்திரங்கள் ஒலிக்க ஒலிக்க நம் வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகள், தடங்கல்கள், குழந்தை பாக்கியம், திருமண தடை, குழந்தைகளின் படிப்பு, கடன் பிரச்சனை, இவை அனைத்து பிரச்சனைகளுக்கும் முருகப்பெருமான் ஒரு தீர்வை நமக்கு கொடுப்பார். பக்தியை மட்டுமே முருகப்பெருமான் எதிர்பார்ப்பார். முழு மனதுடன் அவரை சரணடைந்தால் போதும். முருகனுக்கு விரதம் இருக்கும் நாட்களில் சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபடும்போது அன்றைய விரதத்திற்கான பலன் நிச்சயம் உங்களுக்கு அந்த முருகன் அளிப்பார். எந்த ஒரு விரதத்தை தொடங்கினாலும் அன்னைக்கு நாம் முருகனோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குங்க. நிச்சயம் அதில் எந்த ஒரு தடங்களும் வராமல் அந்த விஷயம் நல்லா நடக்கும். ஏன்னா காயத்ரி மந்திரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் விரதம் இருக்க நாட்களில் இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு உங்களுக்கு எந்த பாடல், திருப்புகழா, வேல்மாறலா, கந்த சஷ்டி கவசமாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். அடுத்த மந்திரம் பார்த்திங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான மந்திரம். நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த என்றைக்கு போகிறீங்களோ அந்த நாளில் இந்த மந்திரத்தை 21 முறை நீங்கள் சொல்லிட்டு போகலாம். இதை விட சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று இருக்குதுன்னா அது பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற அன்னைக்கு முருகனுக்கு 2 நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச மலரை நீங்கள் அவர் படத்துக்கு போட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொல்லலாம், இல்லை 21 முறை சொல்லலாம். ஆனால் கந்த சஷ்டி கவசம் இதை சொல்லிவிட்டு கிளம்பி பாருங்கள், நிச்சயம் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எங்கள் வீட்டில் வேலை கிடைச்சிருக்கு. அதனால தான் நான் இந்த மந்திரம் சொல்லும்போது அதிசக்தி வாய்ந்த கந்த சஷ்டி கவசத்தை யாராக இருந்தாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகும்போது சொன்னீங்கன்னா நிச்சயம் அந்த வேலை கிடைக்கும். ராஜராஜ சகோத்பூதம் ராஜிவாயத லோசனம் ரசீத கோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம்.
இந்த மந்திரத்தை பார்த்திங்கன்னா வீட்டில் அவங்க அம்மா கூட சொல்லலாம். இப்போ பசங்க வேலைக்காக வெளியே கிளம்பிட்டாங்க, வேலை இன்டர்வியூக்கு போயிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அவங்க போன பிறகு கூட இந்த கந்த சஷ்டி கவசத்தையும் இந்த மந்திரத்தையும் சொல்லி பாருங்கள். நிச்சயம் அன்றைக்கி அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அடுத்த மந்திரம் துன்பம் போக்கும் மந்திரம். இந்த மந்திரம் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து அந்த முருகக் கடவுள் நம்மை காப்பார். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மந்திரம் பார்த்திங்கன்னா இந்த மந்திரம் தாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரத்தை தெரியாதவங்களே இருக்க முடியாது. இருந்தாலும் இந்த மந்திரத்தை நாம் கஷ்டப்படும் நேரத்தில் இந்த மந்திரத்தை நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயம் அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளால் விடுபட முடியும். அடுத்த மந்திரம் நம் வாழ்க்கையை மாற்றும் மந்திரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம் சொல்வதால் நம்ம வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயங்களை நிச்சயம் அந்த முருகக் கடவுள் நிகழ்த்தி கொடுப்பார். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் முருகன் ஸ்லோகம். இந்த மந்திரத்தை நீங்கள் சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நாட்களில் இந்த மந்திரத்தை நாம் சொல்லலாம். ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக. முருகன் மூல மந்திரம் ஓம் சரவண பவாய நமக. இந்த மந்திரத்தை பார்த்திங்கன்னா நீங்கள் தினமும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை நாம் தினமும் சொல்வதால் அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நாம் சொல்லும்போது முருகன் எப்போது நம்ம கூடயே இருப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு எப்பவும் இருக்கும். முருகனோட சக்தி வாய்ந்த மந்திரங்களை நாம் சொல்ல சொல்ல நம்மளுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதனால் முழு நம்பிக்கையோடு இந்த மந்திரங்களை நீங்கள் விரதம் இருக்க நாட்களில் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக.